அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாயைப் போல சேய் என்பார்கள். அதே மாதிரி தன்னுடைய தாயைப் போல சமூக சேவையில் ஆர்வம் கொண்டு இப்போது பலஸ்தீனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்களில் தாயுடன் சேர்ந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடக்கூடியவங்க கூட தான் நாங்கள் கதைக்கிறதுக்கு இருக்கோம். முதலில் நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்களுக்கு உங்கள் இருவருடைய அறிமுகம் வேண்டும். உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய பேர் ஜெஹான், இவளுடைய பேர் இக்ரா. எனக்கு இப்போ 12 வயசு ஆக போகிறது. இவக்கு வந்து இப்போ 6 வயசு ஆக போகிறது.
ரெண்டு பேரும் பலஸ்தீனுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க. எப்படி உங்களுக்கு இந்த ஆசை வந்தது, இல்லாட்டி ஆர்வம் வந்தது?
எனக்கு என்ன அங்கே பிள்ளைகளுக்கு உணவு இல்லை, அவங்களுக்கு படிப்பு ஒன்றும் இல்லை. அதனால் நான் அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணுறேன். அவங்கள பற்றி, அவங்களோட ஹிஸ்ட்ரியை பற்றி நான் புக்ஸ் எல்லாம் அதில் படிக்கிறேன். அவங்கள்ட்ட
உம்மா கூப்பிட்டு நீங்க போனீங்களா, இல்லாட்டி நீங்களாவே போகணும் அப்படின்னு போனீங்களா?
அவங்க எப்பயும் சின்னத்துக்கு தனியாக போகக்குள்ள நான் கேட்குறேன், நானும் வரவா அம்மா, அவங்களுக்கு நான் எப்பயும் சப்போர்ட் ஆகிக்க எனக்கும் ஆசையாக்கி அங்கே போய்ட்டு நானும் அவங்களுக்கு சப்போர்ட் மாதிரி காட்டணும் அப்படின்னு நான் கேட்குறேன் அவங்கக்கிட்ட.
ஓகே, இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு போய் நீங்க அங்க என்ன செய்வீங்க?
அங்கே அவங்களுக்காக நான் அந்த கத்துறேன், அவங்க ஃப்ரீ பலஸ்தீன்னு சொல்லி கத்துறது, அவங்களுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லி போர்டு வெளில எழுதி நாங்கள் காட்டுறது, அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக இப்போ வைப்பேன் அப்படின்னு சொல்லி காட்டுறேன். நாங்கள்
இதுல நீங்க சந்தோஷமா உணர்றீங்களா? எந்த அளவுக்கு எங்களோட சொல்லலாம்.
அவங்களுக்கு சப்போர்ட்டுன்னு எனக்கு அப்படி சந்தோஷமாக்கி அவங்களுக்கும் நான் சப்போர்ட்டாக ஆகிக்கிறேனே அப்படின்ட்டு
சந்தோஷம். உங்களை மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, இன்னும் அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த பலஸ்தீன் போராட்டத்துல பத்தி?
அவங்களும் பலஸ்தீனுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் எங்களோட வந்து இவங்களுக்கும் சேர்ந்து கொள்ள இயலும். எங்களோட இந்த ப்ரொட்டஸ்ட் அதுகளுக்கு அவங்களுக்கும் சேர இயலும். எங்களை வாக்கில் அவங்களுக்கும் அந்த கத்தி நாங்களும் சப்போர்ட்டுன்னு சொல்லி அவங்களுக்கும்
ஜஸாக்கல்லா ஹைரன். கொஞ்சம் டைம் எடுத்து எங்களுக்காக உங்களுடைய அந்த விளக்கங்களை சொன்னதற்காக. இன்ஷா அல்லாஹ் இந்த சின்ன வயசுல இவ்வளவு சமூக ஆர்வத்தோட இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்களையும் ஈடுபட்டு கொண்டிருக்கீங்க. உங்களுடைய இது என்றென்றும் தொடரணும், உங்களுடைய எதிர்காலம் சிறந்த முறையில் அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லா ஹைரன்.
பாரக்கல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு தலைப்பில் பேசலாம். நான் ஃபாரிகா ஃபைசல்.